Tamilar nilam YouTube channel அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் சிவகுமார் பேசுறேன். சுகர் பிரச்சனையா? சுகருக்காக நிறைய மருத்துவம் பார்த்தோம், சுகர் அளவு குறையாம அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சுகர் அளவு குறைக்க முடியலீங்களா? சுகர் உங்களுக்கு கண்ட்ரோலுக்கு வரலீங்களா? நான் சொல்ற இந்த மூணே மூணு மூலிகை வச்சு நீங்க பயன்படுத்தி பாருங்க. சுகருடைய அளவை நீங்க கட்டுக்குள்ள கொண்டு வரலாம். படிப்படியா நீங்க குறையறது பார்க்கலாம். அது என்ன மூலிகைங்கிறத வாங்க பார்க்கலாம். இதுதான் சீந்தல் கொடி. இதையும் நீங்க சூரணமா எடுத்து கூட்டு மருந்தா நீங்க பயன்படுத்தும் போது இந்த மூலிகை ஒரு உதவியா இருக்கும். நிறைய நம்ம தோட்டத்துல நம்ம வேலியோரத்துல அதிகமா கிடைக்கக்கூடிய சீந்தல் கொடி. சுகருடைய அளவு எவ்வளவு அதிகமா இருந்தாலும் சரிங்க, இருநூறு முந்நூறு நானூறு குறையாம இருக்குங்களா? இதை சமூலமா எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது சுகருடைய அளவு பத்து நாளையில குறைஞ்சு வரது நீங்க பார்க்க முடியும். அடுத்தது நம்ம பாக்குறது மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டையும் சுகருக்கு நல்லா காய வச்சு உலர்த்தி சூரணமா போட்டு இதையும் கூட்டு மருந்தா நம்ம பயன்படுத்தி வரும்போது சுகரோட அளவு இன்னும் நம்ம அற்புதமா குறையறதுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. அடுத்தது நம்ம பாக்குறது சக்தி சார்ந்த மூலிகை, அதனுடைய கிழங்கு. சுகருடைய அளவு எவ்வளவு அதிகமா இருந்தாலும் சரிங்க, இருநூறு முந்நூறு நானூறு குறையாம இருக்குங்களா? இதை சமூலமா எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது சுகருடைய அளவு பத்து நாளையில நீங்க சுகருடைய அளவு குறைஞ்சு வரது நீங்க பார்க்க முடியும். ஒரு மாசத்துல உங்களுடைய சுகருடைய அளவு கண்ட்ரோலுக்குள்ள வந்துரும். இந்த மூக்கரட்டை, சக்தி சரண, சீந்தில் கொடி இது மூணையும் நிழல்ல காய வச்சு உணர்த்தி சூர்ணமா எடுத்து பயன்படுத்தும் போது இதோட கூட சேர்த்து சிறு குறிஞ்சான், கடுக்கா, நெல்லிக்காய், கருவேப்பிலை, கீழா நெல்லி, கோரைக்கிழங்கு இதையும் நீங்க சூர்ணமா எடுத்து வச்சுக்கிட்டு இதோட கூட மரமஞ்சள் ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க கலந்து காலையில உணவுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து நீங்க வாயில போட்டு உமிழோட உமிழ்நீரோட கலந்து நீங்க சாப்பிடும்போது சுகரோட அளவு படிப்படியா நீங்க குறையறது நீங்க பார்க்கலாம். இது காலையில் மட்டும் இல்ல, இரவு நேரத்திலேயே உணவுக்கு முன்னாடி நீங்க ஒரு அரை ஸ்பூன் நீங்க எடுத்து நீங்க வெது வெதுப்பா தண்ணியில நீங்க குடிச்சிட்டு வரலாம். நீங்க தொடர்ந்து ஒரு இருபது நாள்ல இருந்து ஒரு மாசம் வரைக்கும் நீங்க காலை மாலை பயன்படுத்திட்டு வாங்க. உங்களுடைய சுகர் அளவு இருநூறு முந்நூறு நானூறு இருந்தாலும் சரிங்க, type one type two type two சுகருங்களா அற்புதமா படிப்படியா நீங்க குறைஞ்சு வர்றதை நீங்க உணர முடியும். கண்கூடா நீங்க பார்க்க முடியும். பயன்படுத்தி பாருங்க, பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.